பொள்ளாச்சியிலிருந்து வருகை புரிந்திருக்கும் ராஜவேணி மேடம் ஜோதிடத்தில் கேபிங்கிற சிஸ்டத்தின் அடிப்படையில் ஆறுமுக ஐயா பேசிட்டு போனாங்க. அவங்களுடைய சிஷியராக அவங்களுடைய அடிப்படையில் அறிமுகமானவங்க என்கிட்ட. அந்த அடிப்படையில் கேபியை பற்றி பேசுறதுக்கான ஐயா மேடம் வந்திருக்காங்க. அவங்க பேச்சை கேட்போம். ஒரு கரகோஷம் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல. ஒரு போகிற போகிறேன்னு ஒரு கை கிளாப்ன்ஸ் பண்ணுங்கள். மேடம் முத முறையாக வந்திருக்காங்க நம்ம இதுக்கு பேசுறதுக்கு. அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்காங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா சந்தோஷமாக இருக்கும்.
மாதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி இங்கே வந்திருக்கும் அனைவரோடையும் என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இந்த நிகழ்ச்சியை இந்த நிகழ்ச்சியை உலகெங்கும் இருக்கும் மக்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை, பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தொழிலை பத் தொழில் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பாவங்க. அது உத்தியோகம் அப்படிங்கிறது புருஷ லட்சணம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. அதை பற்றி சில குறிப்புகள் சொல்லலாம்னு நான் அந்த இதுக்கு வந்திருக்கேன். தொழில் அப்படிங்கிறது பத்தாம் பாவத்திலிருந்து எல்லாம் எடுக்கிறாங்க. பத்தாம் பாவம் தான் தொழிலுக்கானது. தொழிலை ரெண்டு வகையான தொழில் இருக்குது. ஒன்று அகம் சார்ந்த தொழில், ஒன்று புறம் சார்ந்த தொழில். அகம் புறம் என்னன்னு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஒரு உத்தியோக ஒரு உத்தியோகமோ ஒரு தொழிலோ பண்ணினாதான் அவங்களோட புகழ், அந்தஸ்து, அங்கீகாரம் எல்லாமே அதிலிருந்து கிடைக்கும். அவங்களோட மதிப்பே அவங்க தொழில் என்ன செய்கிறாங்களோ அதிலிருந்து தான் அவங்களோட மதிப்பு இருக்கும். அதாவது அந்த மதிப்புக்கு ஈக்குவல் கொடுக்கறது வந்து தொழில் தொழிலோட பாவம் தான். அந்த தொழில் என்னென்ன தொழில் இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. அகம் சார்ந்த தொழில் அப்படின்னா ஒரு தனி மனிதனோட திறமையை மட்டும் வச்சு செய்யக்கூடிய தொழில், தனி மனிதனோட திற தனி மனித திறமையோடு வச்சு செய்யக்கூடிய தொழில் வந்து ஒற்றைப்படை தொழில், அதாவது அகம் சார்ந்த தொழில். புறம் சார்ந்த தொழில் அப்படிங்கிறது ஒரு ஃபேக்ட்ரி வச்சு நிறைய பணம் போட்டு மிஷினரி எல்லாம் போட்டு நிறைய பேர்த்துக்கு வேலை கொடுத்து அவங்களும் அதில் லாபத்தை எடுத்து திரும்ப திரும்ப செய்யக்கூடிய தொழில் வந்து அகம் சா புறம் சார்ந்த தொழில்கள் அப்படின்னு நம்ம எடுக்கலாம். இப்போ உலகத்திலே ஒரு முப்பது சதவீதம் மட்டும்தான் அகம் சார்ந்த தொழில் இருக்குது. எழுபது சதவீதம் கிட்டத்தட்ட புறம் சார்ந்த தொழில்கள் தான் இருக்குது. ஏன்னா ஃபேக்ட்ரி, கனரக வாகனம் அந்த மாதிரி திரும்ப திரும்ப செய்யக்கூடிய தொழில்கள் எழுபது சதவீதம் தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம ஒன்பது கிரகங்களை வச்சு என்னென்ன தொழில் அந்தந்த கிரகத்துக்கு வரும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ சூரிய பகவான் பத்தாம் பாவத்தை தொடர்பு கொண்டுட்டான்னு வச்சுக்கோங்களேன். சூரியனாவே ஒரு அதிகாரம், அந்தஸ்து, ஒரு அரசாங்கத்தோட தொடர்புடையதுன்னு சொல்லலாம். இப்போ சூரியன் பத்தாம் பாவத்துக்கு வந்துருந்துச்சுன்னா அவங்க அரசாங்க தொழிலில் இருப்பாங்க, இல்லை அரசாங்கத்துக்கு எதிரான அதுக்கு அதிகமான ஒரு ப்ரைவேட் தொழிலில் இருப்பாங்க. இது அவங்களோட சிறப்பை சிறப்பை கொடுக்கும். இதே சந்திர பகவானாக இருந்துச்சுன்னு வைங்களேன், அவங்க ஒரு நேவியில் இருப்பாங்க, இல்லாட்டி கப்பல் துறையில் இருப்பாங்க, உணவு சார்ந்த தொழில் இருப்பாங்க, காய்கறி வியாபாரம் பண்ணுவாங்க, பால் வியாபாரம் பண்ணுவாங்க, ஒரு விவசாயியா கூட இருப்பாங்க சந்திரனோட காரகத்துவமாக இருந்துச்சுன்னா. இப்போ செவ்வாய் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து கனரக வாகன தொழில் பண்ணுவாங்க. எப்பவுமே யூனிஃபார்ம் போட்டவங்கெல்லாம் செவ்வாயோட செவ்வாயோட இது. ஏன்னா போலீஸ், மிலிட்ரி, அப்புறம் வந்து தீயணைப்புத்துறை, இந்த மாதிரி யூனிஃபார்ம் போட்ட துறை எல்லாமே வந்து நம்ம செவ்வாயோட காரகத்துவமாக எடுத்துக்கலாம். புதன் அப்படிங்கிறது வியாபாரங்க. அந்த வியாபாரம் பண்ணுறவங்க எல்லாமே புதனோட காரகத்துவம். அவங்க வந்து அக்கௌண்ட்ஸ் பார்க்கலாம், சிஏ படிக்கலாம், ஐடி பார்க்கலாம், கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறவங்க எல்லாமே புதன். ஏன்னா நம்ம அண்ணாச்சி வச்சிருக்கிற எல்லா கடைகளுமே புதனோட காரகத்துவத்தில் வரும். அந்த புதன் அப்படிங்கிற வியாபார வியாபார தத்துவத்துக்கு வரும். இந்த புதனோட உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. அந்த வியாபார நுணுக்கத்தை எப்படி கொண்டு வராங்கன்னு. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க ஒரு சின்ன பெட்டி கடை தான் வச்சுருக்காங்க. அதாவது அவங்க ஊரில் சின்ன பெட்டி கடை, நாளுக்கு நாள் ஒரு பெட்டி கடை வச்சுருக்காங்க. ஆனால் பார்த்தா நிறைய ரன் பண்ணுறாங்க. எப்படின்னு போய் பார்க்குறப்ப அந்த பெட்டி கடைக்கு பக்கத்துலேயே அவங்க ஒரு சின்ன வீடு பிடிச்சி எல்லா பொருளும் அதுக்குள்ளே போட்டு வேணுங்கிற பொருளை பேக் பண்ணி பேக் பண்ணி அந்த பெட்டி கடையிலேருந்து கொடுக்குறாங்க. பார்க்குறப்ப அது பெட்டி கடை மாதிரி தான் இருக்கும். ஆனால் நல்லா ரன் ஆகிற பெரிய மளிகை கடைக்கு வர்ற ஈக்குவல் சம் ஈக்குவல் வருமானம் அவங்களுக்கு வருது. அப்போ அந்த தொழில் நுணுக்கம் ரொம்ப முக்கியம். அந்த தொழில் நுணுக்கம் எல்லாமே புதன் பகவானோட காரகத்துவத்தில் தான் இருக்குது. ஓகேங்களா? அந்த தொழில் தான், தொழில் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே புதன் நல்லா இருக்கணும். இப்போ குரு பகவான் எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். குரு பகவான் அப்படின்னா டீச்சர் டீச்சர் தொழிலில் இருப்பாங்க. டீச்சர், வாத்தியார், ப்ரொஃபஸர் அந்த மாதிரி இருப்பாங்க. தங்க நகை கடை வைக்கிறவங்க இருப்பாங்க. பேங்க் செட்டார் இருப்பாங்க. பேங்க்கில் வேலை செய்கிறவங்களாம் குரு பகவானோட காரகத்துவம். குழந்தை வழி டாக்டர், குழந்தைக்கு மட்டும் பார்க்குற ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர், இவங்கெல்லாம் குரு பகவானோட காரகத்துவத்தில் இருப்பாங்க. குருவுக்கு நிறைய காரகத்துவத்தை சொல்லலாம். நான் ஒரு சில ஒரு சில காரகத்துவத்தெல்லாம் சொ சொல்லிட்டு வரேன். ஏன்னா ஒவ்வொரு கிரகத்துக்குமே நிறைய காரகத்துவம் இருக்கும். நான் ஒரு சில காரகத்துவம் மட்டும் சொல்லிட்டு வரேன். ஓகேங்களா? இதே சுக்கிரனா இருந்துச்சுன்னா அழகு கலை நிபுணர்களாக இருப்பாங்க, ஃபேஷன் டிசைனாக இருப்பாங்க. வட்டிக்கு நகை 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 வச்சுட்டு அந்த வட்டிக்கு பணம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த சுக்கிரனோட காரத்தொழில் இன்னும் நிறையா இருக்குது. நான் ஒன்று ஒன்று ரெண்டு மூணு தான் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். ஓகேங்களா? சனி பகவானாக இருந்துச்சுன்னா நமக்கு கீழே நிறைய ஆட்கள் அங்கே வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். எண்ணெய் கம்பெனியை வச்சுருக்காங்களா, எண்ணெய் நிறுவனங்கள் எல்லாமே சனி பகவானோட காரத்துவம். அப்புறம் ரெகுலராக கொஞ்சம் கொஞ்சமாக சில்லற சில்லறையாக வர பணம் எல்லாமே சனி பகவானோட காரத்துவம். இப்போ டவுன் பஸ் ஓட்டுறவங்கெல்லாம் சனி பகவானோட காரத்துவத்தில் வருவாங்க. ஓகேங்களா? ராகு பகவான் அப்படின்னா ராகுங்கிறப்ப வெளிநாடுல வேலை செய்வாங்க. அங்கே வெளிநாட்டு பணம் அதிகமாக புழங்குற மாதிரி இருக்கும். அந்த சம்பளத்துக்காக அவங்க இங்கேருந்து அங்கே சம்பளம் வாங்க வேண்டியவங்களா இருப்பாங்க. இது ராகுவோட கருத்துவம் நிறைய இருந்தாலும் நான் ஒரு சில மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா நிறையா சொல்ல வேண்டியது இருக்குது உங்களுக்கு. கேது பகவான் அப்படிங்கிறப்போ நான் காப்பி தூள், டீ தூள் அந்த மாதிரி அரைக்கிற அரைச்சி பொடி பண்ணுற தொழில் அவங்களாம் பண்ணுவாங்க. இப்போ ஒன்பது கிரகங்களுக்கு ஒரு சில காரகத்துவத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். இந்த ஒரு சில காரகத்துவத்தை வச்சு நீங்கள் பன்னிரெண்டு பாவத்தையும் அப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கு எந்த தொழில் சிறந்த தொழில் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். இப்போ பாருங்க, இந்த ஒன்பது கிரகத்தோட ஒன்பது பன்னெண்டு பாவத்தையும் நான் நினைக்கிறேன். இப்போ ஒன்றாம் பாவம் வந்து பத்தாம் பாவத்தை தொடர்பு கொண்டுச்சுன்னா அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு மாவட்ட ஆட்சியாளர், தாசில்தார், தலைமை தாங்குற பண்பு இருக்கும். ஒரு நூறு பேர் அந்த இடத்துல வேலை செஞ்சால் கூட அவங்களுக்கு எந்த வேலையை பிரித்து கொடுத்தா இவங்கவங்க இந்தந்த வேலைக்கு சூட் ஆவாங்கன்னு தெரிஞ்சுக்கிற ஒரு தனி திறமை கொண்டவங்க தான் அந்த ஒன்றாம் பாவம் பத்தாம் பாவத்தை தொடர்பு கொண்டா இருப்பாங்க. அவங்களுக்கு தான் அது தெரியும். ஓகேங்களா? இது வந்து சூரியனாக இருந்துச்சுன்னா இன்னும் சிறப்பாக இருப்பாங்க. நம்ம நம்ம கலெக்டர் அந்த மாதிரி சொல்கிறாங்களா, அந்த மாதிரி இருந்தால் இன்னும் சிறப்பாக இருப்பாங்க. இதே ரெண்டா ஒரு ரெண்டாம் பாவம் பத்தாம் பாவத்தை தொடர்பு கொண்டுச்சுன்னா எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க வந்து பேச்சு, பிரசங்கம், வெளியில் போய் நிறையா பேச்சு மூலயமா சம்பாதிக்கிறாங்க இல்லைங்களா, அது. அப்புறம் தங்க நகை கடை வச்சு அதிலிருந்து வட்டி வாங்குறது, இந்த வரவு செலவெல்லாம் ரெண்டாம் பாவத்து தொழில் இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் ரெண்டாம் பாவங்கிறது பிடிஎஃப், அதாவது பல் சம்மந்தப்பட்ட டாக்டரு, இதெல்லாம் அந்த அந்த கரவத்துவத்தில் வருவாங்க. இப்போ ரெண்டாம் பாவம் பல் டாக்டர் கூட செவ்வாயும் நல்லா இருந்ததுன்னா அவங்க டாக்டருக்கு தெளிவாக படிக்கலாம். தெளிவாக படித்து அந்த வேலைக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு நூறு சதவீதம் உத்தரவாதம் இருக்குது. ஓகேங்களா? இதே மாதிரி மூணாம் பாவம் பத்தாம் பாவத்தை தொடர்பு பண்ணால் என்னாச்சுங்கன்னா கம்ப்யூட்டரு, டெலிஃபோனு, நம்ம பேசிகிட்டு இருக்கிற செல்ஃபோனு, பத்திரிக்கை, தகவல் தொடர்பு எல்லாமே அதுக்குள்ளே தாங்க வரும். இப்போ அப்டேட்டாக இருக்கிற எல்லா தொழிலும் மூணாம் பாவ தொழிலுக்குள்ளே வரும். ஏன்னா அப்பப்போ என்னென்ன தொழில் அப்டேட் ஆகுதோ அது எல்லாமே மூணாம் பாவ தொழில். ஏன்னா மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த அப்டேட் மாறிட்டே இருந்தால் தான் நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்க முடியும். அந்த விளம்பரத்துறை விளம்பரத்துறை, நூலகத்துறை, மின்சாரம், இது எல்லாமே மூன்றாம் பாவ தொழிலுக்குள்ளே வரும். இந்த மூன்றாம் பாவத்துக்கு புதன் நல்லா இருந்துச்சான்னா அந்த நுணுக்கமாக அந்த அப்டேட் பண்ணுற தொழிலும் புதனும் மூணாம் பாவமும் நல்லா இருந்துச்சுன்னா அவங்க வந்து அந்த ஐடி ஃபீ ஐடி செக்டரு, மித்தபடி இந்த அக்கௌண்ட்ஸ் வேலைக்கு போகிறது, இதெல்லாம் நல்லா சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி நாலாம் பாவம் பத்தாம் பாவத்தை தொடர்பு கொண்டுச்சுன்னா ரெண்டாம் பாவத்தோட பரிணாமம் தான் நாலாம் பாவம். அப்போ நாலு அப்படிங்கிறது ஒரு நிலையான தொழில். டெய்லி ஒரு மிஷினரி போய் அந்த மிஷினரி ரிப்பேர் பண்ணி ஓட்டி விட்டுட்டு அந்த மிஷினரியில் ஒரு ப்ரொடக்ஷன் எடுத்துறாங்களா, அதெல்லாம் அப்படியே அந்த நாலாம் பாவ தொழில் திரும்ப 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 செய்யக்கூடிய தொழில் நாலாம் பாவ தொழில். அதாவது அப்டேட்டே இல்லாத தொழில் நாலாம் பாவ தொழில். இது டீச்சரும் வரும். ஏன்னா டீச்சர் வந்து அவங்க கற்பிக்கிறது மட்டும்தான் அவங்களோட வேலை. அவங்க திரும்ப திரும்ப அதை வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்ககிட்ட பெருசாக நம்ம எதிர்பார்க்க வேண்டியதில்லை. அது நாலாம் பாவ தொழிலாக வரும். இந்த நாலாம் பாவம் ப்ளஸ் குரு பகவான் நல்லா இருந்தாருன்னா உங்களுக்கு அவங்க டீச்சருக்கு போகிறதுக்கு சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ அஞ்சாம் பாவம் அப்படிங்கிறப்ப அஞ்சாம் பாவம் பத்தாம் பாவத்தை தொடர்பு கொண்டுச்சுன்னா அஞ்சாம் பாவம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒன்றாம் பாவத்தோட அடுத்த பரிணாமம். ரொம்ப உழைப்பே இல்லாத, உடலுக்கு வந்து ரொம்ப உழைப்பில்லாத லெவுகான உழைப்பில் செய்யக்கூடிய தொழில்கள் எல்லாமே. அது இந்த கம்சன் பேசிக்காக செய்கிறது, தரகு வேலை செய்கிறது, ஜோதிடம் பார்க்கலாம், அப்புறம் ஓவிய ஓவியர் தன்னோட ஒரு தனி மனுஷ திறமையில செய்யக்கூடிய வேலையெல்லாம் அஞ்சாம் பாவ தொழிலாக வரும். ஓகேங்களா? அழகு க அழகு கலை அழகு கலை ஆசிரியர்கள், மதிநுட்பமாக ஒரு வேலையை செய்கிறதெல்லாம் அஞ்சாம் பாவத்தோட இது வரும். இந்த அஞ்சாம் பாவமும் சுக்கிர பகவானும் நல்லா இருந்தாருங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஃபேஷன் டிசைன் ஃபேஷன் டிசைனுக்கு போகலாம், அழகு கலை சார்ந்து போகலாம். ஓகேங்களா? இது இதே மாதிரி ஆறாம் பாவம் அப்படிங்கிறப்போ ஆறாம் பாவம் பத்தாம் பாவத்தை தொடர்பு கொள்கிறப்ப ஒரு உழைப்பு, அதாவது உடலுக்கு ரொம்ப உழைப்பில்லாத ஒரு உழைப்பாளி, அடுத்தவங்ககிட்ட சம்பளம் வாங்குறதுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஒரு மாத சம்பளம் வாங்குறவங்க கூட சொல்லலாம். இவங்களை அந்த அஞ்சு மணி ஆஃபீஸ்க்கு போயிட்டு வராங்களா அந்த மாதிரி ஆளுகள் கூட சொல்லலாம். ஒரு உடலுக்கு வலி இல்லாத மாத சம்பள வேலை செய்கிறவங்க. இவங்க உணவு உடை சார்ந்து தொழில்கள், நிரந்தரமான வேலை வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்கும். ஏன்னா மாத சம்பளம் போகிறவங்க மாதம் பூரா போகணும், வருஷம் பூரா போகணும். அவங்களுக்கு எப்பயுமே வேலை இல்லைங்க இருக்காது, எப்பயுமே வேலை இருந்துகிட்டே இருக்கும். இது ஆறாம் பாவத்தோட இது. ஆறாம் பாவம் ரொம்ப கடுமையான உழைப்பாளின்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த சிஸ்டமேட்டிக்காக ஒரு குறிப்பிட்ட டயத்தில் போய் ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் அந்த உழைப்பாளி தான். ஓகேங்களா?
ஆறாம் பாவம் பத்தாம் பாவத்தை தொடர்பு கொள்கிறப்ப அடிமை தொழில் மட்டும் இல்லைங்க, உணவு தயாரித்தல், உணவு உணவு தயாரித்தல், உடை தயாரித்தல், நம்ம ஹோட்டல் விற்கிறேன்னு சொல்கிறாங்களங்க, அந்த ஹோட்டலுக்கெல்லாம் இது நல்லா இருக்கணும். ஹோட்டல் விற்கிற தொழிலதிபர் தொழிலாளர்களும் தொழிலதிபர்களும் சந்திர பகவானும் ஆறாம் பாக உப நட்சத்திராதிபதியாக ஆறாம் பாக உஜ உப நட்சத்திராதிபதி சந்திரனே வந்து பத்தாம் பாவத்தை தொடர்பு கொள்கிறப்ப இன்னும் சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? இல்லைன்னா கடைசிக்கு ஆறாம் பாவம்னா நல்லா இருந்தால் ஹோட்டல் விற்கிறவங்களுக்கு நம்மளோட வேட்டைய வேலையாட்கள் நம்மக்கிட்ட ரொம்ப நாள் இருந்தால் தான் நம்ம ஹோட்டலில் தொழில் நடத்த முடியும். அதே மாதிரி விவசாயம் அதுக்குள்ளே தான் வரும். விவசாயத்துக்கு நம்ம மட்டும் ஃபுல்லாக காட்டில் போய் வேலை செய்ய முடியாது. அடுத்த ஆளுகள் நமக்கு கூட இருந்தால் மட்டும் தான் நம்ம விவசாயம் பண்ண முடியும். ஓகேங்களா? ஆறாம் பாவத்தில் நிறைய கரவத்துவம் இருக்கும். அதே மாதிரி ஏழாம் பாவம் அப்படிங்க ஏழாம் பாவம் அதாவது ஏழாம் உபநட்சத்திராதி அதிபதி பத்தாம் பாவத்தை தொடர்பு கொண்டப்ப அவங்க பொதுஜன தொடர்பில் நிறைய தகவல் தொடர்பு இருக்கும். ஈஸியாக அடுத்தவங்ககிட்ட பேசுவாங்க, பழகுவாங்க, தன்னோட வியாபார நுணுக்கத்தை அவங்ககிட்ட கையாண்டு மீண்டும் மீண்டும் அவங்கள வர்ற மாதிரி செய்வாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட வாடிக்கையாளரை அவங்க திருப்தி அடைய வைப்பாங்க. அந்த திருப்தி அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நமக்கு சமமான நபர்களோட பழகி கூட்டு தொழில் பண்ணுறதுக்கு அந்த ஏழாம் பாவம் சிறப்பாக இருக்குங்க. ஒருத்தரோட கூட்டு தொழில் பண்ணணும் அப்படின்னா உங்களோட ஏழாம் பாவம் செவன்த்து சப்ளாட் வந்து டென்த்து பாவத்தை டச் பண்ணிருச்சுன்னா நீங்கள் தாராளமாக கூட்டு தொழில் செய்யலாம்னு நம்ம சொல்லலாம். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு இது தெளிவாக பார்க்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த கூட்டு தொழில் செய்கிறதுக்கு நிறைய நுணுக்கமும் வேண்டும், அந்த நுட்மதிப்பும் வேணும். ஓகேங்களா? அதுக்கு பத்தாம் பாவம்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த ஏழாம் பாவம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எட்டாம் பாவங்கிறப்ப எட்டாம் பாவம் பத்தாம் பாவத்தை தொடர்பு கொள்கிறப்ப தன்னை வருத்திட்டு செயல்படுத்துறது, தன்னை ஒரு உடம்பு ரொம்ப கஷ்டப்படுத்தி தன்னோட நிலைமைக்கு மீறி அதிகமாக வேலை செஞ்சு ஒரு அசிங்க அவமானப்பட்டு வேலை செய்யக்கூடிய வேலை. அது என்ன வேலைங்கன்னா ஒரு கொத்தடிமையாக இருக்கிறது, குறைந்த கூலி, ரொம்ப குறைந்த கூலி கொடுத்து ஆனால் அதிகமாக வேலை செஞ்சுட்டு வர்ற கூலிகள், இந்த கட்டிட பணியாளர்கள், இந்த குப்பை எடுக்கிறாங்களா அவங்க, சிறுநீர் கழிக்கிற இடத்துல தூய்மைப்படுத்துகிறாங்களா, இதெல்லாம் எட்டாம் பாவ காரகத்துவத்தில் வரும். எட்டாம் பாவ காரகத்துவம் இது மட்டும் இல்லைங்க, எட்டாம் பாவத்தில் நம்மளோட இராணுவ வீரர்களும் இருக்காங்க. இப்போ நமக்கு தற்சமயம் இந்தியாவில் போர் வந்துச்சுல, இந்தியா பாகிஸ்தான், அந்த போரை கூட காப்பாற்றுறதுக்கு எட்டாம் பாவம் வலிமை பெற்ற நம்ம இராணுவ வீரர்களை நம்ம நாட்டை காப்பாற்றுனாங்க. ஓகேங்களா? அதனால் எட்டாம் பாவங்கிறது ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. எட்டாம் பாவத்தில் எல்லா விஷயமே இருக்குது. எட்டாம் பாவம் அப்படிங்கிறது நமக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். எப்பயுமே எல்லாருமே எட்டாம் பாவம் நெகட்டிவாக பார்ப்பாங்க. எப்பயுமே எட்டாம் பாவத்தை நெகட்டிவாக பார்ப்பாதீங்க, அதில் ரொம்ப அதிர்ஷ்டமும் இருக்குது. நம்ம ஒருத்தர் நம்ம ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறாங்கன்னா, நம்மளோட உறவினர் வந்து ஒருத்தர் இறந்துட்டாங்க, அவங்கள மின் மின் மயானத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்கள என்ன கடைசி வரைக்கும் அந்த மின் மயானத்தில் எரிக்கிற வரைக்கும் நம்ம வச்சு பார்த்துட்ருப்போம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்துட்டு அழுதுட்டு வந்துடுவோம். ஆனால் அந்த மின் மயானத்தில் வேலை செய்கிற ஒரு ஊழியருக்கு ஊழியரோட அந்த வேலை கூட எட்டாம் பாவம் தான். அவங்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டு எத்தனை பேர்த்த பார்த்து அதை செய்கிறாங்க வரீங்களா? அப்போ நம்ம முடிஞ்ச வரைக்கும் அந்த மின்மயானத்துக்கு போகிறப்ப அந்த ஊழியருக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா நம்மளால் முடிஞ்சதை கொடுத்துட்டு வர்றது இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அது எட்டாம் பாவத்துக்கு இன்னும் வலிமையோட சேர்க்கும். ஓகேங்களா? அதனால் எட்டாம் பாவம் எப்பயுமே நெகட்டிவ்னு எடுக்கக்கூடாது, நிறைய பாசிட்டிவும் இருக்குது. ஓகேங்களா?
இப்போ ஒன்பதாம் பாவம் பத்தாம் பாவத்தை தொடர்பு கொள்றப்ப தெய்வமே வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்குற மாதிரி. ஒரு படத்தில் கூட வடிவேல் சொல்லுவார்ல, நான் அடித்த மணிக்கு நான் சொன்னது கடவுளுக்கு கேட்கல என்னமோ, ஆனால் கவர்மெண்ட்டு கேட்டுருச்சு, அடிச்சா மாதிரி அப்பாயின்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்களா. அந்த மாதிரி ஒன்பதாம் பாவம் பத்தாம் பாவத்தை தொடர்பு கொண்டுச்சுன்னா தெய்வமே வந்து வீட்டில் நமக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து உனக்கு வேலை கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு அமைப்பு. ஓகேங்களா? அது ரொம்ப பாக்கியம், அதிர்ஷ்டம், பூர்வ புண்ணியம், நம்ம முன்னோர்கள் செஞ்ச புண்ணியம்னு சொல்கிறாங்களா, யார் செஞ்ச புண்ணியமா என் பையனுக்கு வேலை கிடச்சிருச்சுன்னு சொல்கிறாங்களா, அதெல்லாம் ஒன்பதாம் பாவம் பத்தாம் பாவத்தை தொடர்பு கொள்றப்ப அது என்ன தொடர்பு கொண்டுச்சுன்னா அந்த கிடைக்கிறப்ப அது அப்பாவோட வேலையாக கூட இருக்கலாம். ஏன்னா ஒன்பதாம் பாவங்கிறது தந்தை, அது முன்னோர்களோட வேலையாக இருக்கலாம், இல்லாட்டி அப்பா வேலை வேறு வேலையாக இருக்கலாம், வாரிசுகளோட அடிப்படையில் வர்ற வேலை, உத்தியோகம், தொழிலாக கூட இருக்கலாம். இதே மாதிரி பத்தாம் பாவம் பத்தாம் பாவத்தை தொடர்ச்சுன்னா ஒரு ட்ரேட்மார்க்குங்க, ஒரு முத்திரை குத்திருக்காங்களா, ஒரு பேர் போட்டு அதை இந்த அன்கோ அப்படின்னு இந்த சென்னை சில்க் அந்த மாதிரி பெரிய பெரிய பிரான்ச் வச்சுருக்காங்களா, அந்த மாதிரி ட்ரேட்மார்க் இருக்கிறதெல்லாம் பத்தாம் பாவம் பத்தாம் பாவத்தை தொடர்பு கொள்றப்ப. ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா பத்து காலேஜ் இருக்கும், அதெல்லாம் மருத்துவமனை இருக்கும், துணிக்கடை இருக்கும், எல்லா தொழிலையும் கால் பதிச்சு ஒரு நபர் இருக்காங்கன்னா அவர் பத்தாம் பாவம் பத்தாம் பாவத்தை தொடர்பு கொள்ற மட்டும்தான் அந்த மாதிரி எல்லா தொழிலும் கால் பதிக்க முடியும். ஓகேங்களா? பத்தாம் பாவம் ரொம்ப சிறப்பான பாவம். யாருக்கு பத்தாம் பாவம் பத்தாம் பாவத்தை தொடர்பு கொள்ற அவங்ககிட்ட பொருளாதாரம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அவளுக்கு நன்மதிப்பு அதிகமாக இருக்கும், ஒரு கௌரவம் அந்தஸ்து எல்லாமே ஈக்குவலாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ பத்தாம் பாவம் பதினொன்றாம் பாவத்தை தொடர்பு கொண்டுருச்சுன்னா பதினொன்றாம் பாவம் அப்படிங்கிறது நம்மளோட அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய இடம். அப்போ அங்கே உல்லாசமான விடுதி, சுற்றுலாத்தலம், ஒத்த கருத்துடைய ஃப்ரெண்டுகள், நீண்ட நாள் ஃப்ரெண்டுகள்லாம் சேர்ந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது. எனக்கு தெரிஞ்ச ஒரு பழைய ரொம்ப தூரத்து சொந்தக்காரர், ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு, அண்ணன் ஃப்ரெண்டுனா ஒரே காலேஜில் ஒரே ஸ்கூல்லேருந்து காலேஜ் வரைக்கும் படித்தவங்க. ஃபஸ்ட்டு ஒருத்தர் கல்யாணம் பண்ணுறாரு, அதே இடத்துல தங்கச்சி இருக்கிறனால அந்த ஃப்ரெண்டுக்கு அந்த தங்கச்சி கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. இப்போ ரெண்டு பேர்த்தோட குடும்பமும் ஒன்றாயிருச்சு. ஆனால் அவங்க படித்த ஒருத்தர் வந்து ஐடி செக்டர் படித்தார், ஒருத்தர் வந்து மெக்கானிக்கல் படித்தார். அவங்க ரெண்டு பேருமே ஒரு சேர்ந்து கலந்து ஒரு எலக்ட்ரிக் பைக் கம்பெனி தயாரிச்சிருக்காங்க. இப்போ தயாரித்து அது கோயம்புத்தூரில் நம்பர் ஒன் கம்பெனியாக போயிட்டுருக்கு. அதை நான் பேர் சொல்ல விரும்பல. ஆனால் அது நீண்ட நாள் நண்பர்களாக சேர்ந்து பண்ணுறதுக்கு பதினொன்றாம் பாவம் சிறப்பாக இருந்துச்சுன்னா தான் அந்த தொழில் பண்ண முடியும். இப்போ அந்த நண்பர்கள் வந்து பெரிய அது அடுத்த குவா அடுத்த இதுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு நல்லா தெளிவாக கொண்டு வராங்க, ரொம்ப பிராண்டடாக கொண்டு போயிட்டுருக்காங்க. ஓகேங்களா? பதினொன்றாம் பாவம் ரொம்ப சிறப்பான பாவம், நம்ம அபிலாசைகள் நிறைவேறக்கூடிய பாவம் கூட. அவங்க ரொம்ப நாள் கனவு கண்டுட்டு இருந்த அபிலாசைகள் இப்போ நிறைவேறிட்டு இருக்கு. இதே பத்தாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவத்தை தொடர்பு கொள்கிறப்ப ஒரு ஒரு ரகசியமாக ஒரு தொழில் பண்ணுறது, அல்லது தூதுவராக போகிறது. இப்போ நம்ம நாட்டில் இருந்து அடுத்த நாட்டுக்கு தூதுவர் அந்த துறை வச்சுருக்காங்களா, அந்த தூதுவ துறையில் வேலை செய்கிறது, இல்லைன்னா ஒரு தொழில் செய்கிறப்ப இன்னொரு தொழில் செய்கிறது, அதில் எப்பயுமே ரகசியங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அந்த ரகசியம் என்ன அப்படின்னு பார்க்குறப்ப அது சனி பகவானா ராகு பகவானா கூட வர்றப்ப அந்த ரகசியங்கள் வித்தியாசப்படும். நம்ம அந்த தூ இந்த ரகசிய போலீஸ்லாம் சொல்கிறாங்க இல்லைங்க, அந்த மாதிரி வேலைக்கெல்லாம் இந்த பத்தாம் பாவம் பன்னெண்டாம் பாவத்தை தொடர்பு கொண்டா அவங்களுக்கு ஈஸியாக அந்த செக்டர் கிடைக்கும். இப்போ நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன், பாவத்தையும் கிரகத்தையும் இணைச்சு சொல்கிறேன் பாருங்க. சூரிய பகவானாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு கலரை தூக்கி விட்டு ஒரு கண்ணாடி போட்டு அப்படியே மினுக்காக வந்தாங்கன்னா அது சூரிய பகவான், ஓகேங்களா. அதே ட்ரெஸ்ஸை கழட்டி, அதே வெள்ளை சட்டையை கழட்டி வச்சுட்டு ஒரு தலைக்கு ஒரு உருமாலோட கட்டிட்டு வேஷ்டி மடக்கி கட்டாங்கன்னா அது சந்திர பகவான். ஏன்னா அவர் ஒரு விவசாயி, ஓகேங்களா. அதே செவ்வாய் பகவானாக இருந்தாருன்னா அதே ட்ரெஸ்ஸை நிறைய யூனிஃபார்மாக போடுவாங்க. ஏன்னா இராணுவத்துக்கு ஒரு யூனிஃபார்ம், போலீஸ்க்கு ஒரு யூனிஃபார்ம், நம்ம நேவிக்கு இந்த தீயணைப்புத்துறைக்கு ஒரு யூனிஃபார்ம், நர்ஸுக்கு ஒரு யூனிஃபார்ம். இந்த நர இந்த யூனிஃபார்ம் வகையெல்லாம் வர்றதெல்லாம் செவ்வாயோட கரகத்துவம். ஏன்னா ஒரு ஒர்க் ஷாப் பையனும் யூனிஃபார்ம் தான் போட்டிருப்பான், ஆனால் அது அந்த யூனிஃபார்மும் இது கூட தான் சேர்ந்து வரும். ஏன்னா கடினமான உழைப்பு இல்லையா செவ்வாய், அதனால் அந்த ட்ரெஸ் மாறுபடும். இதனே புதன் பகவானாக இருந்தால் புதன் பகவான் வியாபாரி, அதே சட்டையை கொஞ்சம் தேய்க்காமல் ஒரு கையில் வேட்டி கட்டிட்டு நம்ம கடையில் வேலை செஞ்சான்னா அது வந்து புதன் பகவான். இதே சுக்கிரனாக இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அதே சட்டையை இங்க் அதே சட்டை ஃபேண்ட்டு போட்டு இங்க் பண்ணி ஒரு கூலிங் கிளாஸ் போட்டு அங்கங்கே கொஞ்சம் கிழிச்சு விட்டு அப்படின்னா அது சுக்கிரன். ஏன்னா அவர் ஃபேஷன் டிசைனிங், இந்த ட்ரெஸ்லேயே இத்தனை மாற்றங்கள் வருதுங்க. இதே சனி பகவானாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் போட்ட ட்ரெஸ்ஸை டெய்லியும் போட்டுட்டு வருவார். நம்ம பார்த்தாலே தெரியும். ஆனால் இங்க் பண்ணியிருப்பார், எல்லாம் தேய்ச்சி போட்டிருப்பார், ஆனால் டெய்லி போட்ட துணியிலே போட்டு வருவார். அது வந்து சனி பகவான். இதே ராகு பகவான் இருந்துச்சுன்னு வைங்களேன், இந்த ராகு பகவானுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஐடி செக்டரு, ரொம்ப குறைஞ்ச சம்பளம், ஒரு ரெண்டு லட்சம் தான் வாங்குறாரு. சென்னையில் வேலை செஞ்சுட்டு இருந்தா அப்படி கல்யாணத்தோட டயத்தில் அவர் என்ன பண்ணாருன்னா ஒரு சட்டை எடுக்க சென்னை போயிருக்காரு, சட்டை எடுத்துட்டாரு. அப்புறம் ஃபேண்ட்டு கிடைக்கல, சரி அப்படின்ட்டு கொஞ்சம் விட்டுட்டு சட்டை வேண்டாம் ஃபேண்ட்டு வேண்டான்ட்டு மறுபடியும் ஒரு கடையில் வந்து தேடியிருக்காரு. அவருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஃபேண்ட்டு மட்டும் கிடச்சிருக்கு. ஆனால் அந்த ஃபேண்ட்டுக்கான சட்டை அவருக்கு கிடைக்கல. அவர் என்ன பண்ணிட்டாரு, ஃபேண்ட்டை கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு இங்கேருந்து பெங்களூருக்கு டிக்கெட் போட்டு மறுபடியும் பெங்களூர் போய் அந்த ஃபேண்ட்டுக்கான சட்டை எடுத்துகிட்டு வந்தார். இது வந்து ராகுவோட காரகத்துவம். ராகு எப்பவுமே பிரம்மாண்டம், அந்த குவாலிட்டி விரும்புவாங்க, அந்த பிரா அந்த பிராண்டை ரொம்ப விரும்புகிறது வந்து இந்த ராகு பகவான். இங்கே இருந்தாலும் அங்கேருந்து எவ்வளோ தூரம் போய் ஒரு சட்டை எடுக்கிறதுல பிரச்சனை கிடையாது, எனக்கு பிடிச்ச சட்டை வேணும், நான் எனக்கு நினச்ச சட்டை வேணும் அப்படிங்கிறது ராகு பகவானோட ஒரு தனித்தன்மைங்க. இதே கேது பகவானாக இருந்துச்சுன்னா எனக்கு சட்டையே வேண்டாம்ப்பா, நான் சிவனேன்னு இருந்துக்கிறேன், வெறும் மேலோட இருந்துக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவர் கேது பகவான். ஏன்னா எல்லாத்துக்குமே அமைதியாக பொறுப்பாக நிதானமாக ஒரு துறவியாட்டு இருக்கிறவர் கேது பகவான். இந்த மாதிரி நிறையா கிரகங்களோட காரகத்துவத்தையும் பாவங்களோட காரகத்துவத்தையும் இணையிறப்போ உங்களுக்கு பத்தாம் பாவம் எது தொடர்பு ஒன்றுனா அந்த தொழில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நான் குறிப்பாக சொல்கிறேங்க, இப்போ படிச்சுட்டு வர்ற பசங்க வந்து கஷ்டப்பட்டு அம்மா அப்பா படிக்க வச்சுறாங்க ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு வரைக்கும். அவங்க படித்ததுக்கப்புறம் கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டா அந்த பையனுக்கு எதிர்காலம். கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகலைன்னா அந்த பையனுக்கு கேள்விக்குறியாக இருக்குது வாழ்க்கை. மீண்டும் வேற ஒரு கோர்ஸ் பண்ணி, ஏன்னா அவனே ஒரு ஒரு குரூப் எடுத்து படிச்சிருப்பான், அந்த குரூப்புக்கான கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகலைன்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா வேற ஒரு குரூப் எடுத்து நீ எப்படி படிக்கிற, எந்த துறைக்கு போகிறது அப்படின்னு பசங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம தெளிவாக சொல்லணும், இந்த ஒரு தசாபுத்தியில் நீ எடுத்து படிச்சுட்டு அதனால் பயப்பட வேண்டாம், உனக்கு இந்த கிரகங்களும் இந்த பாவங்களும் நல்லா இருக்குது, இதை இணைஞ்சு நீ இந்த மாதிரி தொழில் பண்ணு, இல்லை இந்த மாதிரி ஒரு தொழிலுக்கு போ நம்ம எடுத்து சொன்னால் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் பசங்களுக்கு ரொம்ப முக்கியமாக நீங்கள் இந்த இந்த வீடியோவை பாருங்கள். பசங்களாகட்டும், வேலையை விட்டுட்டு வரவங்களாகட்டும், புதுசாக தொழில் பண்ணுறவங்களாகட்டும், இதை தெளிவாக ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வாழ்க்கையில் அவங்கவுங்க என்னென்ன தொழில் எடுக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஏன்னா பத்தாம் பாவத்தில் மட்டும் தொழில் இல்லைங்க, பன்னிரெண்டு பாவத்துலேயும் தொழில் இருக்குது, ஒம்பது கிரகங்களிலும் தொழில் இருக்குது, ஏன் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் கூட தொழில் இருக்குது. அது நான் உங்களுக்கு இன்னொரு சமயத்தில் வர்றப்போ நட்சத்திரத்தை பற்றி சொல்கிறேன். இப்போ பாவங்களையும் கிரகங்களையும் வச்சு எங்கெங்கே பத்தாம் பாவம் டச் ஆகுதோ அந்த மாதிரி தொழில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு நான் வந்து ஒரு ஜோசியர் தான். ஆனால் எனக்கு வந்து ரெண்டாம் பாவம் பத்தாம் பாவத்தை டச் ஆகுது. அதனால தான் நான் வந்து வாய் மூலியமாக பேசி என்னோடய தொழிலை பண்ணுறேன். அஞ்சாம் பாவ தொழிலாக இருந்தாலும் ஜோதிடம் பார்க்கறது என்னமோ எல்லாருமே பார்க்கலாம். ஆனால் வாய் விட்டு சொல்லணும், எதிராளிக்கு நம்ம நம்ம சொல்ல வேண்டிய கருத்தை புரிய வைக்கணும். அது ரெண்டாம் பாவம் இல்லைன்னா கண்டிப்பாக செயல்படுத்த முடியாது. என்னதான் அஞ்சாம் பாவம் நல்லா இருந்தாலும் ஜோதிடர் எல்லாரும் படிக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு சாரி பேசுறாங்களா, நான் எல்லாத்தையும் படித்தேன் அப்படின்னு. ஆர்வலராக மட்டும் இருக்கிற ஒரு சமயம் வர்ற எதிராளிகிட்ட உட்காந்து பேசி அவங்களுக்கு ரெமெடி சொல்லி அந்த காரியம் நடந்து அது சக்ஸஸ் ஆகி பார்க்கறதா பெரிய விஷயம். ஓகேங்களா? அப்போ ரெண்டாம் பாவம் சிறப்பாக இருந்தால் தான் இந்த மாதிரி பேச்சு தொழிலுக்கு போக முடியும். நான் என்னால் முடிச்ச வரைக்கும் பாவங்களையும் கிரகங்களையும் வச்சு எடுத்து சொல்லியிருக்கேன். வேற ஒரு சந்தர்ப்பத்தில் இன்னும் நிறையா சொல்கிறோம். வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் என்னோட மிக்க நன்றிகள். என்னோட பேர் ராஜவேணி பாலகிருஷ்ணன். நான் பொள்ளாச்சியிலேருந்து வரேன். என்னோட ஃபோன் நம்பர் வந்து எண்பத்தி ஆறு eight six six seven four one seven zero six one.
பொள்ளாச்சியிலேருந்து ராஜவேணி மேடம் வந்து அருமையாக, அதாவது கேபிலையும் சரி பாவத்தையும் சரி இணைச்சி அருமையாக பரிச்சு பாடணும்னு சொன்னாங்க. அவங்களுக்கு பாராட்டு விதமாக சிறப்பு செய்ய அம்மன் சுதா அவங்க மேடம் வந்து பாராட்டு. ஆ ஆமாங்க, ஆமாம். ம் ஒரு கிளாப்ரஸ் பண்ணுங்கள்.